இனிய உறவுகளுக்கு இனிய வணக்கம். இந்த பதிவில் நாம் கோழி பண்ணையில் இளம் கோழி குஞ்சுகள் பராமரிப்பு பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். காரணம் என்ன அப்படின்னா, இளம் கோழி குஞ்சுகளை நாம் வந்து சரியான முறையில் வந்து பராமரித்தோன்னா மட்டும்தான் அது பெரிய கோழிகளாக வரும் பொழுது அதற்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். அதே சமயத்தில் கோழி குஞ்சுகள் வந்து இந்த மாதிரி ஸ்டேஜில் இருக்கும் பொழுது தான் அதிகமான இழப்புகளை நாம் சந்திக்க நேரிடும். அதனால் நாம் இந்த மாதிரியான சூழ்நிலையில் ஒரு 30 நாட்களுக்கு நாம் என்னெல்லாம் அதற்கு ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை நம்ம பின்பற்றணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நாம் கோழி குஞ்சுகளை ஒரு சரியான கால இடைவெளியில் இந்த மாதிரி பரிசோதனை செய்யணும். அதாவது தலைப்பகுதியிலிருந்து மூக்கு பகுதி வரைக்கும் நீங்கள் அழுத்தி பார்த்தீங்க அப்படின்னா சளி பிரச்சனை இருந்தால் அதனுடைய நாசில் துவாரத்தில் இந்த மாதிரி தண்ணீர் வெளியே வரும். இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த குஞ்சுகளுக்கு சளி இருக்கு அப்படிங்கிறத நாம உறுதி பண்ணி கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு சோதனை. அதே மாதிரி கோழி குஞ்சுகளுடைய இறக்கை பகுதியில் ஏதாவது பேன் தொல்லை இருக்கா அப்படிங்கிறதையும் நாம வந்து சோதனை செஞ்சு பார்த்துக்கிடணும். அதுக்கப்புறமா இப்போ நமக்கு சளி தொல்லை இருந்துச்சு அப்படின்னா அந்த சளி தொல்லை வந்து கோழி குஞ்சுகளுக்கு ரொம்ப வேகமாக பரவும். இந்த மாதிரி அது வேகமாக பரவிருச்சு அப்படின்னா கோழி குஞ்சுகள் அடுத்தடுத்த நோய் தாக்குதலுக்கு ரொம்பவே வேகமாக உட்பட்டு அது இறக்க நேரிடும். அதனால் நாம் ஒரு சின்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அதற்கு கொடுக்கக்கூடிய தண்ணீரில் இந்த மாதிரி லக்ஸின் அப்படின்னு சொல்லக்கூடிய வெர்பேக் கம்பெனியுடைய இந்த பவுடரை நாம் கலந்து கொடுத்துட்டு வரும் பொழுது அதற்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த நோய் தாக்குதலானது கட்டுப்படுத்தப்படும். இது சளியா இன்னும் மாறலை. காரணம் என்ன அப்படின்னா, சளியா மாறிடுச்சு அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கு நாம் சளி தொடர்பான சில மருந்துகளை கொடுக்க வேண்டியிருக்கும். ஆனால் இது இப்போதான் அது சளியா மாறக்கூடிய ஒரு சுவாச பிரச்சனையாக மட்டும் இருக்கிறதுனால அதற்கு நாம் குடி தண்ணீரில் இந்த மாதிரி லக்ஸின் பவுடரை நாம் வந்து கலந்து கொடுக்கலாம். இதனுடைய டோசேஜ் அளவு அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது இந்த 20 கிராம் அப்படிங்கிறது வந்து 300 கிலோ இருக்கக்கூடிய ஒரு உயிரினத்திற்கு கொடுக்கக்கூடிய ஒரு அளவாக அதில் கொடுத்துருக்காங்க. அப்படிங்கிற பட்சத்தில் நாம் நம்முடைய கோழி குஞ்சுகளுடைய எண்ணிக்கையை நாம் கணக்கில் எடுக்கும் பொழுது நம்மகிட்ட இதில் வந்து ஒரு 200 கோழி குஞ்சுகள் இருக்குது. அப்படிங்கிற பட்சத்தில் நாம் வந்து சிறிதளவு கொடுத்தாலே அதற்கு வந்து போதுமானதாக இருக்கும். ஆனால் நாம் வந்து கண்டிப்பாக இதை வந்து தொடர்ச்சியாக 3 முதல் 4 நாட்களுக்கு கொடுக்கும்போது மட்டும்தான் அது வந்து நோய் தாக்குதலில் இருந்து நமக்கு விடுபடும். இப்போ நாம் கோழி குஞ்சுகளுக்கு அது தண்ணீரை எல்லாத்தையுமே வெளியே எடுத்துட்டு இப்போ நாம் அதை வந்து தாகம் ஏற்படுத்துறதுக்காக அதை நம்ம கொஞ்ச நேரம் காத்திருக்கிறோம். இந்த சூழ்நிலையில் நம்ம கோழி குஞ்சு கூட்டை வந்து நம்ம சுத்தமாக க்ளீன் பண்ணிட்டு அதில் வந்து கோழிக்கு வந்து நாம் முதல் 1லிருந்து 15 நாட்கள் வரைக்கும் நாம் ப்ரூடிங்கில் இருக்கும் பொழுது அதற்கு அரிசியினுடையிலிருந்து எடுக்கக்கூடிய கழிவான அந்த தவிடு உமியை தான் நாம் வந்து பயன்படுத்தணும். அதே 15 நாட்களுக்கு அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா இயற்கையாக கிடைக்கக்கூடிய இந்த மணலை நாம் இந்த கோழி குஞ்சுகளுக்கு கொடுக்கும் பொழுது இந்த மணலில் இருக்கக்கூடிய சிறு சிறு கற்களை இந்த கோழி குஞ்சுகள் சாப்பிடும். இவ்வாறு சாப்பிடுவதனால பார்த்தீங்க அப்படின்னா அந்த கோழி குஞ்சுகளுக்கு வந்து செரிமான சக்தி வந்து அதிகமாகும். நீங்கள் வீடுகளில் வளர்க்கக்கூடிய கோழிகளை உணவுக்காக அறுக்கும் பொழுது அதனுடைய இரைப்பையை நீங்கள் கவனமாக பார்த்துருந்தீங்க அப்படின்னா அதனுடைய இரைப்பகுதியில் அதிகமாக கற்களை வந்து கோழிகள் வந்து முழுங்கியிருக்கும். காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது அந்த கற்கள் வந்து கோழி குஞ்சுகளுக்கு செரிமானத்தை சரி செய்யக்கூடிய ஒரு பொருளாக வந்து இருக்கும். இதே நாம பண்ணையில் அடைச்சு போட்டு இந்த கோழி குஞ்சுகளை வளர்க்கும் பொழுது அது கற்களை சாப்பிடக்கூடிய வாய்ப்பு இருக்காது. இந்த மாதிரி சூழ்நிலையில தான் கோழி குஞ்சுகளுக்கு லிவர் டானிக் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த டானிக்குகளை நாம பயன்படுத்த வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படும். இந்த மாதிரி நாம மணலை பயன்படுத்தும் பொழுது அந்த செலவினங்களை நம்ம ரொம்ப எளிமையா சரி செஞ்சு நமக்கு வந்து கோழி குஞ்சுகளை இயற்கையான முறையில வளர்க்க முடியும். அதற்கு அப்புறமா நாம செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய தவறு என்ன அப்படின்னா, யூடியூப்ல பல வீடியோக்களை நாம வந்து பார்ப்போம். அதுல அவங்க சொல்லக்கூடிய மருந்துகளை பார்த்த உடனே அதை வாங்கி நாம நம்ம கோழி குஞ்சுகளுக்கு கொடுப்போம். கொடுத்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா சரியாகலை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணுவீங்க. அவங்களுக்காக தான் இந்த ஒரு விளக்கம், சின்ன விளக்கம். காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, பெரும்பாலும் கோழிகளுக்கு கொடுக்கக்கூடிய மருந்து எல்லாமே வந்து சுத்தமான தண்ணீர், அதாவது ஒன்று வெந்நீரா இருக்கணும், அப்படி இல்லை அப்படின்னா சுத்திகரிக்கப்பட்ட குடிநீரா இருக்கணும். அதுல தான் வந்து நீங்க கோழிகளுக்கு கொடுக்கணும். அந்த மாதிரி கொடுக்கும் பொழுது மட்டும்தான் அதுல இருக்கக்கூடிய கெமிக்கல்ஸ் வந்து எந்த ஒரு ரியாக்ஷனும் அந்த தண்ணி கூட நடக்காம அந்த நோய் எதிர்ப்பு சண்டையை வந்து அதால வந்து கோழி குஞ்சுகளுக்கு உள்ள இருக்கக்கூடிய கிருமிகள் கூட போட முடியும். அதே நீங்க இன்னும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கிணற்று தண்ணீர், அப்புறம் வந்து போர் தண்ணி, இந்த மாதிரி தண்ணீரெல்லாம் இந்த மருந்தை நீங்க கலக்கி கொடுத்தீங்க அப்படின்னா அந்த மருந்து கண்டிப்பா வந்து 100க்கு வெறும் 20% தான் வந்து வேலை செய்யும். அதனால கண்டிப்பா வந்து தண்ணீர் அப்படிங்கிறது வந்து அந்த கோழி குஞ்சுகளுக்கு அந்த மருந்தை அதனுடைய இரைப்பைக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு வழிமுறைக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருளாக தான் இருக்கணுமே தவிர, அது அந்த மருந்து கூட வேற ஒரு வேதி வினையில புரிஞ்சு அது மருந்துடைய தன்மையில இருந்து மாறக்கூடிய ஒரு பொருளா இருக்கக்கூடாது. அதனால நீங்க கண்டிப்பா ஒண்ணு வெந்நீர்ல தான் இந்த மருந்தை கொடுக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா மினரல் வாட்டர், can water வாங்கி அதுல கலந்து நீங்க வந்து கோழி குஞ்சுகளுக்கு இந்த மாதிரி தாகம் எடுத்ததுக்கு அப்புறமா கொடுத்தீங்க அப்படின்னா இந்த கோழி குஞ்சுகள் எல்லாமே சுமார் ஒரு 15 நிமிஷத்துல அந்த தண்ணீர் எல்லாத்தையுமே வந்து வேகமா குடிச்சு முடிச்சிரும். இந்த மாதிரி அது குடிக்கிறதுனால அதற்கு ஏற்படக்கூடிய சுவாச பிரச்சனை வந்து எளிமையாக சரியாயிரும். அது வந்து சளியாக மாறாமல் அது வந்து கட்டுப்படுத்தப்படும். இந்த மாதிரி காற்றோட்டமான வசதி இருக்கக்கூடிய அறைகளில் தான் நாம் கோழி குஞ்சுகளை வந்து இளம் கோழி குஞ்சுகளை வந்து நம்ம வளர்க்கணும். இந்த மாதிரி வளர்க்கும் பொழுது மட்டும்தான் அதற்கு வந்து மேலும் ஒரு சுகாதாரமான ஒரு சூழ்நிலை நிலவும். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். அடுத்து அடுத்த பதிவுகள் மூலமாக நாம் உங்கள் கூட இணைஞ்சிருப்போம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.